நம்ம ஆ நான் வேட்டி கூட அழுது பண்ண கொஞ்சம் ஏற்று கட்டு.
இருக்குமா? அது போதும்.
ஆ பார்த்து ஐயோ ஷாக் அடிச்சிட போகுது. இப்படி வந்து இப்படிக்கா வா, சொன்ன பேச்ச கேளு, இப்படிக்கா வா.
இதுக்காவா?
ஆ அப்படிக்கா போற, இப்படி வா இப்படி வா, என்ன நீ வா.
என்ன?
அம்மார், இப்படிதான் வாழ்க்கை.
ஆ ஆமாம்
இந்த வாழ்க்கையை ஒரு நாளும் விட்டுறக்கூடாது.
ஆமாம்.
எப்போ சேர்ந்தாலும் நம்ம ரெண்டு பேர் தான் குடிக்கிறோம். எத்து கட்டு எத்து கட்டு, யாரை பார்க்கறதுக்கு முன்னாடி கட்டு கூட நான் போயிடும்ல. யாரும் பேசக்கூடாது, சத்தம் போடாது. ஓ யாரோ வராங்க, யார் பேரு, யார் அது?
அண்ணா, இயேசு பிறந்திருக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார்.
ஆ யாரே பொந்துக்கிறாரு?
இயேசுனா இயேசு பிறந்திருக்காரு.
ஆ எங்க இருக்கிறாரு அவரு?
அவர் இந்த உலகத்துக்கு வந்தாருண்ணா, உங்களை மாதிரி ஆளுங்களுக்காக தான் வந்தார்.
ஆ லிங்கா கட்டி, நீ லிங்கா கட்டும் போது ஏய் அவரு பொந்தான்னா அவர்கிட்ட போய் சொல்லு, என்கிட்ட என்ன சொல்ற நீ?
அவர் பிறந்ததே உங்களுக்காக தானா?
ஆ என்னது?
அவர் பிறந்ததே உங்களுக்கு.
ஏ சாக்லேட்டு கூட கொடுக்கல, எதுவுமே பண்ணல, அப்புறம் என்ன? என்ன குஷியாக கம்மியாக இருக்குது? என்ன மைக்கு ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்களே, யார் அது? சரி பண்ணுறாங்கப்பா, பேசக்கூடாதுன்னு. அவன் நான் நான் சொல்றது நீ கேளு.
அண்ணா, இயேசு வந்ததே உங்களுக்காக தானா?
இன்னைக்கு இன்னைக்கு எங்களுக்கு பிறந்த நாள் சரிதானா? நாங்கள் போகிறோம் ஜாலியாக, நீ வா பின்னாடி.
நான் வரேண்ணா, உங்களை இயேசு சொல்றதுக்காக வரேன்.
ஏசு
ஒரு தாட்டி காது கொடுத்து கேளுங்களேன்.
ஏசுவா?
ஏசு யாரு?
என்னண்ணா ஏசு கீசுன்னு தெரியலையே.
பக்கத்து வீடா?
ஓ நிற்க கூட முடியாது எங்ககிட்ட போய் ஏசு கோசுன்றப்ப.
ஆ
அதனால அதனால தானே உங்களை தேடி வந்திருக்கோம்.
ஆ
நீங்களாம் இப்படி இருக்கக்கூடாது.
ஓ இதை சாப்பிட்டுக்கிறே நீ ஒரு நாளாவது?
இருக்கு தெரியுமா?
இதோட ருசி தெரியுமா உனக்கு?
கம்முன்னு இருக்கா.
ஆ வா வந்து லைட்டாக என் கூட சாப்பிட்டு வா.
இல்லைண்ணா, இல்லை வேணாம் வேணாண்ணா, வேணாம் வேணாம்
வா,
ஏட்டி வேற
வேணாம்.
யார்கிட்டும் சொல்ல மாட்டோம் வா.
ஏய் ஏட்டி அடிக்கடிக்கு வந்துருக்குறா.
ஓ you come come come.
ஏ
இதில் லைட்டாக டேஸ்ட் பண்ணியா?
ஒரே ஒரு தடவை நான் சொல்கிறத கேளுங்கண்ணா.
சரி.
இல்லை இல்லை
ஓ நான் குச்சிக்குரன் கூட பார்க்காம என்கிட்ட ஏதோ புலம்பு வந்துக்கிறேன், நீ வாயா.
கேட்குறான்.
என்னய்யா சொல்ல போகிற?
இந்த வரேண்ணா.
வாயா. கேட்குறேன். இல்லை இல்லை ஆ ஒன்று
ஆ கேட்கலாம். என்னதான் சொல்கிறேன் கேட்கலப்பா.
வாங்கண்ணா வாங்கண்ணா, வாங்க வாங்க வாண்ணா.
அவன் கிடக்குறான் போதில் இருக்கிற நம்மக்கிட்ட பேசாத இவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
ஆமாம்
போதில் இருக்கிறேன்னு தெரிஞ்சோம் நீ வந்து எங்கள் கூட பேச வர.
ஆமாம்.
பேசியா என்னய்யா சொல்ல போகிற?
என்ன பேசுவார்? பேசு.
அதாண்ணா, இயேசு உங்களுக்காக பிறந்திருக்காருண்ணா. நீங்கள்லாம் இப்படி இருக்கக்கூடாது, போதையின் பாதையில் போகக்கூடாது, இப்படி குடிச்சிட்டு வெட்டியாக தெரியக்கூடாது, காசு செலவு பண்ணக்கூடாது.
சரி.
கிறிஸ்மஸ்ன்றது வந்து கிறிஸ்தவர்கள் கொண்டாடுறது இல்லைண்ணா. கிறிஸ்துவே உங்களை அறியாதவங்க யாரோ அவங்க கொண்டாடுறதாண்ணா கிறிஸ்து கி கிறிஸ்மஸ்ஸு. உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பிறந்தா உங்களுடைய பாவங்கள், உங்களுடைய சாபங்கள், இந்த குடிப்பழக்கம், இந்த அடிமை.